ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய நவராத்திரி வியாழனுக்கு குட்டியாக க்யூட்டாக ரெண்டு பூ கோலம் போட்டிருக்கேன். கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நேற்று புதன்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான். கோலம் அருமை அருமை, கலர்ஃபுல்லாக இருக்கிறது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் குட் நைட் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஹாய் அமுதா சிஸ்டர். அடுத்தது நம்ம உமா சிஸ்டரோட கமெண்ட் தான். நான் நேற்று வந்து சிஸ்டர் வீடியோ அப்லோட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் யோசித்தேன், ஏன் நம்ம உமா சிஸ்டர் கமெண்ட்ஸ் நமக்கு காட்டலை, நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்னு. கண்டிப்பாக நாளைக்கு என்னாச்சு, டெலீட் பண்ணிடுறீங்களோ என்னவோ கமெண்ட் அனுப்பிட்டு. ஏன்னா கமெண்ட் வர்றது நான் படிச்சிடுறேன். முத நாள் வந்துட்டு என்ன பண்ணியிருந்தீங்கன்னா, கொஞ்சம் பெரிய கோலமாக போடுங்க சிஸ்டர் நவராத்திரிக்குன்னு சொல்லியிருந்தீங்க. மறுநாடை வந்து ஜெய ஜெய துர்கா தேவி அந்த பாட்டு அனுப்பியிருந்த மாதிரி நான் படிச்சிருந்தேன் லைட்டாக. ஆனால் நான் கமெண்ட்ஸ் வாசிக்கும் போது அந்த கமெண்ட்ஸ் என்னதில் காட்டலை. நான் என்ன பண்ணுவேன்னா ஒய்டி ஸ்டூடியோவில் போயிட்டு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பேன், அந்த வீடியோக்கு கீழே இருக்கிறதெல்லாம். அப்படி காட்டும்போது ரெண்டு நாளாகவுமே உங்கள் கமெண்ட் காட்டலை. நானே நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்களோ என்னவோ அப்படின்னு கேட்கணும்னு நினச்சேன். கடைசியாக நீங்களே அம்மு சிஸ்டர் என் மேலே என்ன கோவம், என்னோட கமெண்ட்டை ரெண்டு நாளாக படிக்கலை அப்படின்னு கேட்டுட்டீங்க. நான் நினச்சிட்டே இருந்தேன், நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணினேன், பார்த்துட்டீங்களா உமா சிஸ்டர்? இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, கொஞ்சம் அந்த செல்லு இல்லாமல் வேறு செல்லில் எடுத்து பார்க்கும்போது எனக்கு கமெண்ட்ஸ் காட்டுது. ஸோ அந்த செல்லில் தான் ஏதோ தெரியல, சில ப்ராப்ளம் இருக்குது போல். சாரி உமா சிஸ்டர், அந்த கமெண்ட்ஸையும் நான் கண்டிப்பாக படிக்கிறேன். நான் அப்புறம் உங்கள் சேனலில் போயிட்டுமே நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, நானும் இன்னும் செக் பண்ணலை. Thank you so much Uma sister. உங்கள் மேலே நான் ஏன் கோவப்பட போகிறேன்? உங்களோட சேனலில் வர கோலத்தையும் நான் பார்த்து உங்களுக்கு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். கோலம்லாம் சூப்பராக போடுறீங்க. அதுவும் ஷார்ட்ஸுக்கு வந்து நல்ல சாங் செலெக்ஷன்லாம் வைக்குவீங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு அனுப்புகிற சாங்ஸ் பத்தாதுன்னு உங்கள் ஷார்ட்ஸ் கோலத்துக்கு இருக்க சாங்கெல்லாம் சூப்பர் செலெக்ஷனாக இருக்கும். அப்படியே ரெகுலர் படுத்திக்கிட்டே இருங்க உமா சிஸ்டர். சூப்பராக உங்கள் சேனல் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த கமெண்ட் ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான். அம்மு சிஸ்டர், நீங்கள் போட்ட தாமரை பூ கோலம் சூப்பராக இருக்குது, அழகாகவும் இருக்குது, செமன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். மிகவும் அருமையாக உள்ளது அக்கா தாமரை கோலம், குட் நைட் அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ரோஸ் ஃப்ளவரும் பர்பிள் ஹார்ட்டும் கொடுத்து உங்கள் இதயம் வந்து விட்டது அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. Purple heart ரொம்ப சூப்பராக இருக்குது.
அடுத்து அழகு சுகன்யான்ற ஐடியிலேருந்து அக்கா வெரி சூப்பர் அக்கா கோலம் பியூட்டிஃபுல்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sukanya sister. அடுத்து நம்ம சாய் சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து தான் அம்மு அழகு சிம்பிளாக ஆரம்பித்து அருமையாக முடிச்சிடுறீங்க, சூப்பரோ சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்து நம்ம பாலசரஸ்வதி சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர் அம்முன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Balasaraswathi அக்கா. அடுத்ததாக சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து தான் அழகோ அழகு அம்மு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்து நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்து நம்ம கவிதா சிஸ்டர் கோலம் சூப்பர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து தான் சூப்பர் அம்மு சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்து ரம்யா சிஸ்டர் தான் நான் தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. ஆனால் நேற்று நீங்கள் சொன்னது நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு நம்ம அமுதா சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட், அதுக்கப்புறம் தான் உங்களோட கமெண்ட் வந்திருந்தது. Thank you so much Ramya sister. அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் குட் நைட் சிஸ்டர்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Hi Kavisurya sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்து சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ சைடிலேருந்து தான் காலை வணக்கம் அக்கா, தாமரை கோலம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது அக்கான்னு சொல்லி ரெண்டு நாலு லைனுக்கு ஹார்ட்டும் ரெண்டு லைனுக்கு ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ சைடுக்கு. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ரோஸ் ஃப்ளவரும் ஸ்மைலும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்து கால்மி அக்கான்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், எல்லா கமெண்ட்டும் படித்தாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. Thank you thank you thank you so much sisters.